பாலத்தீவுல வந்து நாங்கள் நிற்கிறோம். சிறப்பாக கொண்டாடுறதுக்கு வந்து ரெடியாகி கொண்டிருக்காங்க. தீ ஃபுல்லாகவே வந்து ஆக்கலாங்க. இந்த கடற்பரப்பு வந்து காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி. இந்த பகுதியில அதிகமான அளவு படகுகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு பெரிய ஏரியா வந்து உருவாயிட்டு என்று சொல்லலாம். இந்த பிஷப் வந்து இப்போ வருகை என்று ஒன்று இருக்கிறார். இப்போ அவர் கீழே எல்லாம் கல் எல்லாமே தெரியுது. இந்த அண்ணா தேடி வந்து கொண்டாந்து வந்திருக்கிறார். அதில் தள்ள மாட்டாங்க, பாருங்க, தண்ணிக்கு போக மாட்டோம். பின்பகுதின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பின்பகுதியில கூட இப்போ வந்து போகிறதுக்கு ஒரு போட்டுமே எங்களுக்கு செட் ஆகாத. இப்போ அதால இப்போ தேடி கொண்டு இருக்கிறோம். இந்த கடற்கரையில வந்து இரவு நித்திரை கொண்டு ஒழும்பிட்டோம். வந்திருக்காங்க. இரவு வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து பாலத்தீவில் வந்து நாங்கள் நிற்கிறோம். இப்போ வந்து பாலத்தீவில் வந்து விடிஞ்சிட்டது. நாங்கள் நேற்று வந்திருந்தாங்க. இந்த இடத்துல தான் நாங்கள் நித்திரை கொண்டு இந்த கடற்கரையில வந்து இரவு நித்திரை கொண்டு ஒழும்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிஞ்சிட்டது. எல்லா மக்களையும் வந்து இந்த பாலத்தீவு அந்தோணியாருடைய திருவிழா வந்து சிறப்பாக கொண்டாடுறதுக்கு வந்து ரெடியாகி கொண்டிருக்காங்க. பாருங்க, இந்த காலை பொழுதுல இந்த கடற்கரை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சூரியன் இப்போ நல்லா உதிச்சு வந்திருக்குது. மக்கள் எல்லாம் வந்து ரெடியாகி கொண்டிருக்காங்க. நாங்கள் நேற்று யாழ்ப்பாணத்துல இருந்து இந்த பாலத்தீவு வரைக்கும் பார அந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம். பார்க்காதாக்களே பாருங்க. இன்றைக்கு நாங்கள் இந்த பாலத்தீவு இந்த திருவிழா வந்து எப்படி நடக்குது, என்னென்ன விஷயங்கள் இங்கே இருக்கு அப்படின்ற விஷயங்களை நாங்கள் இங்கே பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்களோட வந்த நண்பர்கள் எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு கிரீம் போட்டு வலிக்கிறேன் நானு கிரீம் போட்டெல்லாம் வலிக்கிறேன்னா பார்ப்போமா.
கிரீம் போட்டு வளர்க்குறீங்க.
இப்போ நாங்கள் வந்து இந்த மக்கள் தங்கி நின்ற இடங்களுக்கால வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, எல்லாம் வந்து இந்த தாவரங்கள்லாம் வந்து நாங்கள் கூடுதலாக வந்து கச்சத்தீவில் பார்த்த மாதிரியான அந்த மரங்களை இங்கேயும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இதுகளுக்கெல்லாம் மக்கள் வந்து எல்லாருமே வந்து தங்க இந்த இருப்பிடங்களை, தற்காலிகமான இருப்பிடங்களை வந்து அமைச்சு தங்கி இருக்கணும். இப்போ நாங்கள் கோயிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய ஏரியா வந்து உருவாயிட்டு என்று சொல்லலாம். ஆட்கள் எல்லாம் வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. நம்ம இப்போ வந்து முதலாவது பூசை வந்து முடிவடைஞ்சிட்டது. இப்போ ரெண்டாவது பூசை வந்து இப்படி ஒரு 7 மணிக்கு வந்து இடம்பெறும். முதலாவது பூசை 5 மணிக்கு தொடங்கி முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த தீ ஃபுல்லாகவே வந்து ஆக்கலாம். நீ நிற்கிறதுக்கு படுக்கிறதுக்கு எல்லாம் வந்து இடங்கள் இல்லாத அளவுக்கு நிறைய மக்கள் வந்து எல்லா இடமும் வந்து இங்கே வந்து நிற்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. விடிய காலம் வந்து இந்த குடும்பங்களை இங்கே வந்து நிற்பினோம். தங்களோட சமையல் வேலையெல்லாம் நடக்கு, டீ எல்லாம் ஊற்றி இங்கேயே குடிச்சு எல்லாமே செஞ்சுட்டு இனி வந்து இந்த கோயிலுக்கு வந்து இந்த திருவிழா வந்து பார்க்கறது வந்து ஆட்கள் எல்லாமே போயினோம். நான் கொஞ்சம் வேலைக்கு போகிறோம். இரவெல்லாம் வந்து கொஞ்சம் நுழம்பு வந்து கூட இங்கே பாருன்னு சொன்னால் நுழம்பு நெட்டு கொண்டு வரணும். பாருங்க, ஆட்கள் நுழம்பு நெட்டு எல்லாம் கொண்டு வந்து போட்டு கொண்டு தான் இருந்திருக்கணும். எங்களுக்கு விஷயம் தெரியாதெல்லாம் நான் நுழம்பு நெட்டு வந்து மேல வந்து இதை நுழம்புட்டா கடி வாங்கினதான் மிச்சம்.
நீங்க ஒரு முறை வரைக்கும் நாங்கள் அதுக்கான தயார்படுத்தலோட வரணும். என்ன நாங்கள் முதல் ஏற்கனவே வந்திருந்தாலும் இங்கே வந்து தங்கி நின்றது வந்து இந்த முறை தான். அதால எங்களுக்கு பெருசாக அனுபவங்கள் இல்லை. இப்போ ஓகே. இப்போ இந்த நேரம் வந்தால் இங்கே வந்து ஒரு ஆட்கள் இல்லாத தீவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பெரிய ஏரியா வந்து இங்கே உருவாயிருக்குன்னு சொல்லலாம். அப்படி அவ்வளோத்துக்கு எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களை தற்காலிகமான இந்த கொட்டகைகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் அந்த குடியிருப்பு பகுதிகளில் இருந்து இந்த கடல் பரப்புக்கு போக போகிறோம். கடற்பரப்புல இருந்து அந்த கடற்கரையால் நடந்து நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்து போகணும். பாருங்க, இந்த இடம் நல்ல வடிவா இருக்கு. கடற்பரப்பு வந்து காட்டுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய படகுகள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பல்வேறு பிரதேசங்கள், யாழ் மாவட்டம், அதோட வந்து மன்னார் மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் கூட வந்து இந்த படகுகள் எல்லாம் வந்து வந்திருக்குது. இந்த இடத்துல வந்து நேவி இந்த இடம் வந்திருக்கு. இதால வந்து மக்கள் வாரையில நேவி வந்து கடற்படையினர் வந்து அதோட வந்து இந்த மத குருபார்களுக்கான சிறப்பான படகுகள் அதிலெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வரும். இப்போ வந்து ஃபாதர் மேல எல்லாரும் வந்து வந்து ஒன்றைக்கு நம்ம இந்த பாதையால வந்து இந்த பகுதியில மட்டும் இல்லை, இந்த கடற்பரப்பின் அதிகமான பகுதிகள் இங்கே நாங்கள் கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் நாங்கள் அதிகமாக இந்த படகுகளை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல எல்லாம் கூட மக்கள் தங்கி இருக்கணும். இங்கால இந்த பாதுகாப்பு படையினர் எல்லாம் வந்து நிற்கணும். அவைகளுக்கான ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து ஒதுக்கி வச்சிருக்கணும். அந்த பகுதிகளுக்குள்ள வந்து மக்கள் போக இயலாது. மற்ற பிரதேசங்களில் வந்து இந்த இடத்துல நிற்கலாம், போகலாம், எல்லாம் செய்யலாம். இப்போ இந்த ஆலயத்துக்கு வந்து சிறப்பு விருந்தினர்கள் இல்லாட்டிக்கு மத குருமார்கள் முக்கியமான ஆட்கள் வந்து இப்போ வந்து வந்து ஒன்றைக்கு நம்ம அவைகளை வந்து வரவேற்கிறதுக்கு வந்து இந்த இடங்கள்ல வந்து ஆட்கள் நிற்கிறத நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்ப்போம் யார் வருகணும் அப்படின்னு சொல்ற விஷயங்களை உங்களுக்கு நான் காட்டுறேன். வட மாகாணத்துக்குரிய இந்த கத்தோலிக்க திருச்சபைகளுக்கு எல்லாம் வந்து பொறுப்பாக இருக்கின்ற பிஷப் வந்து இப்போ வருகை என்று ஒன்று இருக்கிறார். இப்போ அவர் வந்து வரவேற்கிறதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த கடற்படையினர்கள் எல்லாமே வந்து கடற்படை தளபதிகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து நிற்கணும் பாருங்க. இப்போ வந்து அந்த பிஷப்பை வந்து இந்த கடற்படை தளபதியினர் வந்து வரவேற்று கொண்டிருக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்த ஆலயத்தை நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கோம். நேற்று நல்லா இருக்கு, நிறைய மக்கள் இப்பதான் வந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆட்கள் வந்து இப்போ விடிய வந்து வந்து கொண்டிருக்கிறோம். நேற்று வராத ஆட்கள் வந்து இப்போ வந்து பாருங்க, எல்லாரும் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் போய்க்கல இந்த இடத்துல நிறைய மக்கள் கூட்டத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏண்டா இந்த கடற்பரப்பு ஃபுல்லா வந்து படகுகள் பாரத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, நிறைய படகுகள் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கு. இந்த விடிய வந்து இனி வந்து 7 மணி பூசை ஆரம்பமாக போகுதுன்றதால வந்து அந்த பூசைக்கு வந்து எல்லாரும் வந்து வந்து கொண்டிருக்கணும்.
பல சாஸ்திரத்து மூச்சியை கொடுத்த அந்தோணி முனியோரே, பல கடனாளிகளை உத்தரிக்க செய்த அந்தோணி முனியோரே, பிறர் பண்ணங்களை உத்தரிக்க பண்ணின அந்தோணி முனியோரே.
இந்த ஆலயத்துக்கு எல்லாம் வந்து மக்கள் வந்து தங்கி இருந்திருக்கிற பாருங்க.
பச்சாத்தாபத்திற்கு அழைத்து அந்தோணி முனியோரே, உமது பிதாவை மரணத்திலும் நாதரை மரண நேரத்தில் காண பாக்கியம் பெற்று அந்தோணி முனியோரே, அடைந்த மோட்ச மகிமையை மனித தேற்றுகிறவரே.
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மக்கள் எல்லாமே இந்த அந்தோனியாருக்கான இந்த மெழுகு திரிகள் அதோட சாம்பிராணிகளை கொளுத்துற இடம் வந்து இருக்கு.
பழைய பஞ்சங்களை நீக்குகிறவரே, வியாதி நோய்களையும் அகற்றுகிறவரே,
இப்ப வந்து நான் விடியற் பொழுதுன்றபடியா வந்து ஆட்கள் வந்து குறைவா இருக்கு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தால நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துல தங்களுடைய அந்த நேர்த்தி கடன்கள் அதுகளை செய்யறதை வந்து நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
புயல் காற்றுகளை அமர்த்துகிறவர். உம்மிலடங்கா கிருபையுள்ள சர்வேசுரா, தேவரீர் அந்தோணி முனீந்திரனை வெளிச்சமும் ஆசனுக்கு முயற்சியும் நோயாளிகள்
வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய யாழ் மறை மாவட்டத்தினுடைய குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அடிகளாரை உங்கள் அனைவரோடும் இணைந்து அன்போடு வரவேற்று நிற்கின்றேன். அத்தோடு அவரோடு இணைந்து
கலந்திட வாருங்கள்.
திறந்திட வாருங்கள், காக்கும் தேவனுக்கு நன்றி கூற வாருங்கள், காக்கும் தேவனுக்கு நன்றி கூற வாருங்கள்.
இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள்.
இரக்கத்தை மற்றவர்களுக்கு கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றோமா? கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொண்டு வெளி வேடக்காரராக வாழ்கின்ற வாழ்விலிருந்து எம்மை விடுவித்து உதட்டினால் இறைவார்த்தையை அறிவிப்பதில்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மக்கள் எல்லாம் வந்து நல்ல தண்ணிக்காக வந்து லைனில் வந்து நிற்கணும். தண்ணி வசதி எல்லாமே வந்து செஞ்சிருக்குது. ஆக்களும் வந்து தாங்க விரைக்கிலையும் அந்த தண்ணியில கொண்டு வந்து, நான் விரைக்கெல்லாம் பார்த்துருப்பேன் எவ்வளோ கேனில் வந்து தண்ணி கொண்டு வந்து இப்போ வந்து பூசை எல்லாமே வந்து ஆரம்பிச்சிருக்கின்றபடியாக வந்து இந்த கொட்டகையில எல்லாம் வந்து தற்காலிகமாக தங்கியிருந்த மக்கள் ஆக்கள் வந்து இந்த ஆலயத்தை வந்து தரிசிக்கிறதுக்கு எல்லாம் வெளிக்கிட்டு போய் கொண்டிருக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அங்கே வந்து எல்லாமே பூசைகள் ஆரம்பமாகி போய் கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிறோம் கோயிலின் பின்பகுதின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பின்பகுதியில் கூட பாருங்க உள்ள மக்கள் வந்து இப்போ நிற்கிறாங்கன்னு சொல்லி இந்த பகுதியில் அதிகமான அளவு படகுகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க எவ்வளோ படகுகள் வந்து நிற்கிறதுன்னு சொல்லி பார்க்க எல்லாமே கதிரைகள் எல்லாம் வந்து கொண்டு ஒழிக்கிறோம். சொன்னால் பூசை முடிக்கிறதுக்கு வந்து எப்படி நான் நினைக்கிறேன் 9-10 மணி ஆகும். அது வரைக்கும் அங்கே இருந்து அந்த பூசைகளை பார்க்கறதுக்கு மக்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கணும். இந்த ஆலயத்தினுடைய பின்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து கோயில், அதாவது நான் திருவிழா அப்படின்னு சொல்லி போனாலே இந்த கடைகள் எல்லாம் வந்து வளமை. அதே மாதிரி இந்த இடத்துல இந்த ஒரு தீவு பகுதியாக இருந்தாலும் நிறைய மக்கள் தங்களுடைய வியாபார நோக்கத்துக்காக வந்து நிறைய பொருட்களை வந்து கொண்டு வந்து வச்சிருக்கணும். எல்லா விதமான பொருட்களையும் நான் வாங்கக்கூடிய மாதிரி இங்கே இருக்குது. இது வந்து நாங்கள் கச்சத்தீவில் பார்த்துருந்தாங்க குறைவான கடைகளை தான் காணக்கூடிய மாதிரி இருந்தது. இது வந்து கொஞ்சம் தூரம் குறைவுன்றபடியாக வந்து அதிகளவான மக்கள் தங்களுடைய கடைகளை வந்து கொண்டு வந்திருக்கோம். சாப்பாடுகளுக்கும் எந்த விதமான குறையும் இல்லை. சாப்பாடு கடைகள்லாம் வந்து நிறைய இருக்குது. அதோட இந்த கச்சான் கடைகள், தங்களுடைய இனிப்பு கடைகள் எல்லாம் வந்து இந்த இடங்கள்ல நிற்குது. இப்போ வந்து மக்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு தான் அந்த ஆரவாரமாக நிற்கணும் பூசை பார்க்குறதுக்கு. இனி வந்து அது முடிஞ்சுதான் இந்த இடங்கள்லாம் வந்து பரபரப்பாக வந்து மாறும். ஏன்னு சொன்னால் நீ கோயிலுக்குள்ள வந்து பொருட்களை வாங்கி கொண்டு போகிறதுக்கு போகிறோம் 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 போய் முடியலை. கிலோமீட்டர் கணக்கில் இந்த மக்கள் இருக்கணும். அதோட கடைகளும் வந்து நிறைய இருக்குது. நான் உங்களை முதல் காட்டியிருந்த ஒரு சில கடைகள் இங்காலேயும் அதே மாதிரி கடைகள்லாம் இருக்குது. இந்த இடத்துல மக்கள் சில பேர் வந்து எல்லாமே நித்திரையால் விழுந்துறாங்களா.
நினைக்கிறேன். இந்த கடைகளுக்கு வந்த ஆட்கள் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் காலை உணவை வந்து முடிக்க போகிறோம். இந்த இடத்துல பாருங்க, அந்த நேர்த்தி கடனுக்காக வந்து சாப்பாடுகள் எல்லாம் வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த பூசை எல்லாமே முடிவடைந்த பின்னுக்கு இங்கே கொண்டு வர சாப்பாடுகள் எல்லாத்தையும் வந்து இந்த மக்களுக்கு வந்து கொடுக்கணும். பாருங்க, நாங்கள் வந்து வரையக்க இருந்த மக்களுக்கு நாங்கள் விடிய வந்து இதால் போயிருந்தாங்க. கோயிலில் வந்து பெரும்பாலும் வந்து ஆட்கள் குறைவாக இருந்தது. இப்போ பாருங்க, இவ்வளோ நிறைய படகுகள், மக்கள் வந்து நிறைய பேர் இருக்கணும் பாருங்க, இவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இது வர வர இன்னும் வந்து ஆட்கள் வந்து சேர்றது வந்து முடியலை, எல்லாம் வந்தோன்னு தான் நினைக்கிறோம்.
நம்பிக்கையின் பூஞ்சை வழிகளில் உதவி கரம் நீட்டிய அனைவரையும் இங்கு ஒன்று கூடியுள்ள எம் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதித்தருளும். இந்த திருத்தலம் புனித அந்தோனியாரின் பரிந்துரையால் தொடர்ந்தும் இறையருளை பெற்றுக் கொடுக்கின்ற இடமாக மிளிர வரம் அருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
உங்களுடைய சொந்த தனிப்பட்ட கருத்துக்களுக்காக வேண்டி செவியுங்கள். இந்த காலகட்டத்தில் இந்த ஜூபிலி ஆண்டும் திருவருமான தவக்காலத்தின் பலாபலங்களை வைக்க இறைவன் தந்த வாய்ப்பை நல்லதாக பயன்படுத்த அவருடைய ஆசீர்வாதம்.
இந்த இடத்துல எல்லாம் நான் விடிய வேலைக்கு வரைக்கல வந்து மக்கள் கூட்டம் வந்து குறைவாக தான் இருந்தது. இப்போ நிறைய மக்கள் வந்துருந்தோம். இந்த குருநகர் மக்கள் எங்களுடைய சொந்தங்கள் என்ன எங்களுக்கு இந்த ஆலயத்தினுடைய இந்த பூசை எல்லாம் வந்து முடிவடைஞ்சு இந்த மக்கள் எல்லாம் பாருங்க இந்த இடங்கள் எல்லாம் வந்து குளிச்சு கொண்டு நிற்கணும். எல்லாம் சின்ன ஆட்கள் எல்லாருமே வந்து இந்த இடத்துல குளிச்சு கொண்டு நிற்கிறோம். பாதுகாப்பான முறையில் தான் இருக்கும். இப்படி இருக்குன்னு சொல்லி கரைச்சி தந்திருக்காங்க. இரவு சாப்பாடு மாதிரி எல்லாம் தந்து
சாப்பாடு அந்த வேல் தங்குறதுக்கு இடம் தந்தவியல்.
அதை நீங்கள் சொல்லல பார்த்தீங்களா எப்படி இருக்கு இந்த வெயிலுக்கு? நல்லா இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அந்தோணியாருடைய சுருவ மண்டைகளை வச்சுக்கிறேன். இது வந்து இந்த கடலை பார்த்த மாதிரி வந்து வைக்கப்பட்டிருக்கிறதா காணக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. எங்க மக்கள்லாம் வந்து வீட்டை போகிறதுக்கு வந்து தயாராகிடணும். சில இங்கே நிற்கிற ஆக்கள்லாம் நிற்கணும். அதோட இன்றைக்கு போகிற ஆக்கள்லாம் பாருங்க, எல்லாம் போட்டில் வந்து வலிக்கணும். அதோட இப்போ நாங்களும் வந்து வலிக்கிற போகிறோம் வீட்டை. சரியான வெயிலாகல. ஆமாம், இப்போ நாங்கள் அந்த கடலுக்கு வந்து இறங்கிட்டோம். நான் நேற்று சொல்லியிருந்தாங்க கடல் வந்து பின்னேரம் வந்து கிளங்கிட்டேன்னா நான் விடிய நல்ல கிளியராக இருக்கு கடலை. கீழே எல்லாம் கல் எல்லாமே தெரியுது. இந்த சைடில் வந்து ஆழம் குறைவு. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன ஆக்கள் எல்லாருமே நீந்தக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாரும் வந்து நீந்தி விளையாடி கொண்டு நிற்கணும் இந்த இடத்துல. என்னம்மா நீந்தியாச்சா? இப்போ நான் வந்த போட்காரர் வந்து 2 நாள் கழிச்சு தான் நம்ம வந்து வருவினோம். அதெல்லாம் நாங்கள் வந்த படகுல வந்து நீ திருப்ப போயிடாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இங்கே நிற்கிற ஏதாவது ஒரு படகை வந்து கேட்டு ஆட்கள்கிட்ட செட் பண்ணி தான் நிறைய போகணும். பேமெண்ட் எதுவுமே இல்லை, சும்மா கூட்டிக்கிட்டு போகணும். ஆனால் வந்து நாங்கள் வந்து கேட்கணும், ஆட்கள்கிட்ட யாராவது ஒரு ஆட்டை கேட்கணும். இப்போ ஒரு அண்ணாட்ட கேட்டு நாங்கள் ஒரு போட்டை வந்து கழிச்சு தாரேன்னு சொல்லியிருக்கிறார். பார்ப்போம். சரி வந்தால் நாங்கள் வந்து இங்கேருந்து வந்து வலிக்கிட போகிறோம். மதிய டைம் ஆகுது, வெயிலும் வந்து நல்லா கூட இருக்குது. இதில் வேறு சர்வத்தெல்லாம் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். பாய் குடிப்போம். இதில் என்ன போகிற டைமில் வந்து ஆட்களுக்கு வந்து இந்த சர்வத்துகள் அதோட வந்து சோடாடெல்லாம் வந்து நிறைய கொடுத்து கொண்டிருக்கணும். அதை வந்து மக்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கணும். ரெண்டு காணுங்க. நான் அண்ணா தேடி வந்து கொண்டாந்து தந்திருக்கிறார். அதில் செவன் அப் சோடா ரெண்டு வந்திருக்கு, குடிப்போம். ஓ போவோம். இப்போ வெயில் வேணான்னு அந்த சோடா குடிப்போம். அந்த கேட்ட அண்ணாங்கப்பா. இப்போ வந்து போகிறதுக்கு ஒரு போட்டுமே எங்களுக்கு செட் ஆகாத. இப்போ அதால் இப்போ தேடி கொண்டு இருக்கிறோம் போட்டோட கேட்டு கொண்டு ஆட்கள். ஆட்கள் எல்லாமே வந்து இப்போ போய்கொண்டு இருக்கணும். ஒரு போட்லேயே வந்து அதிகமான ஆட்களை வந்து ஏற்றி கொண்டிருக்கிறோம். அதால் இப்போ போட்டெல்லாம் தள்ள மாட்டான் நினைக்கிறேன். பாருங்க, தண்ணிக்கு போக மாட்டோம் அப்படி இருக்கு. நாங்களும் அந்த சின்ன போட்டில் இருந்து பெரிய போட்டில் போகிறதுக்கு ஒரு பொறுப்பாக இருந்து கூட மக்கள் குளிச்சு.
இப்போ வந்து நாங்கள் இந்த தீவை விட்டு போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, இதோட வந்து காணொலி வந்து முடியுது. உங்களுக்கு காணொலி வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.